ரெடி குடிப்போமா? இறால் நண்டு இந்த கனவா காணு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் வர முடியுது. இந்த வர திங்கள் சரியா? இப்போ கூழ் காய்ச்சி கொண்டாடணும்னு சொல்லி ஒரு முடிவு. இப்போ அதான் இப்போ ஆயத்தமாகி கொண்டிருக்கிறோம். ரெடியாகுது. நண்டு இருக்குது, அதுக்குள்ள இறால் மீன் நாங்களை கனவை அடுப்பில் கொதிக்க வச்சிருக்கு. நிற்க முதல்ல வந்து நண்டை போடுறோம். இது வந்து ஒடியல் மா கரைச்சி வச்சிருக்கு. இதில் வந்து இப்போ நண்டை முதல் போடணும், அதுக்கு பிறகு இறால். என்ன சொன்னால் மீனை வந்து கொஞ்சம் ரக்கக்கூடிய டைம்லாம் போடணும். வேலைக்கு போயிட்டால் வந்து மீன் வந்து கரைஞ்சி போயிடும். அதுக்காண்டி மீனை ரக்கக்கூடிய டைம் வரைக்கும் போட்டால் வந்து நல்லா. மிளகு உள்ளி சீரகம் போட்டு வந்து நாங்கள் உரல் குத்த வேணும். ட்ரை பண்ணி பார்ப்போம். ரெடி குடிப்போமா? இறால் நண்டு இந்த கனவா காணு.